மனிதரில் புனிதர் புனித யோவான். விஷமுறிவுக்கான பாதுகாவலர். கடவுளின் கொடை என பொருள்படும் யோவான் செபதேயுவின் மகனானவர். இருவரும் இவரது அண்ணன் பெரிய யாக்கோபு இருவரும் தம் தந்தைக்கு உதவியாக கலிலேயா கடலில் மீன்பிடித்து வந்தார்கள். கூலி ஆட்கள் வைத்து வேலை செய்வதையும் இவர்களது தாய் தமது உடைமையில் இருந்து இயேசுவுக்கு பணிவிடை செய்ததையும் நோக்கும்போது இவர்கள் வசதி படைத்தவர்கள் என்று எண்ண தோன்றுகிறது. இவர்கள் இருவரும் தொடக்கத்தில் திருமுழுக்கு யோவானின் சீடர்களாக இருந்தார்கள். இயேசு தமக்கென சீடர்களை அழைக்கும்போது கலிலேயா கடலில் வலை வீசிக் கொண்டிருந்த யாக்கோபு மற்றும் யோவானை அழைத்தார். செல்வந்தர்களாக இருந்தும் இயேசு அழைத்தவுடன் தமது தந்தை செபதேயுவை கூலி ஆட்களோடு படகில் விட்டுவிட்டு அவரை பின்தொடர்ந்தார்கள். சகோதரர்கள் இருவருமே இயேசுவுக்கு மிக நெருக்கமானவர்களாக விளங்கினார்கள். அன்புக்கும் நம்பிக்கைக்கும் உரியவர்களாக திகழ்ந்தார்கள். பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகிய மூவர் மட்டுமே இயேசுவின் வாழ்வில் நிகழ்ந்த மிக முக்கிய நிகழ்வுகளான பேதுருவின் மாமியாரை குணப்படுத்தியது, யாயீரின் மகளை உயிர்ப்பித்தது, கெத்செமனி தோட்டத்தில் துன்புற்றது போன்ற நேரங்களில் உடனிருந்தார்கள். இயேசுவை சமாரியர்கள் ஏற்க மறுத்தபோது வானிலிருந்து தீயை அழைத்து அவர்களை அழிக்க இயேசுவிடம் அனுமதி கேட்டவர்களுள் யோவானும் ஒருவர். இதனால் தான் இவரின் சகோதரரோடு சேர்ந்து இவருக்கு இடியின் மக்கள் என்று பெயர் வந்தது. அதிகாரம் பெறாத ஒருவர் பேய்களை ஓட்டுவது கண்டு யோவான் மட்டும்தான் இயேசுவிடம் புகார் தெரிவிக்கிறார். பாஸ்கா உணவு தயாரிப்பதற்காக யோவானையும் பேதுருவையும் தான் இயேசு அனுப்புகிறார். கடைசி ராவுணவின் போது இயேசுவின் மார்பில் தலை சாய்த்து அமர்ந்திருக்கும் பாக்கியம் பெற்றவரும் இந்த யோவான் தான். இயேசு கைது செய்யப்பட்டதை அறிந்த எல்லா திருத்தூதர்களும் ஓடிவிட்ட நிலையில் பேதுருவும் யோவானும் தான் இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். தலைமை குருவிற்கு அறிமுகமானவர் என்ற முறையில் யோவான் தலைமை குருவின் மாளிகை முற்றத்தில் நுழைந்தார். பேதுரு இயேசுவை மறுதலித்து ஓடிவிட்ட நிலையில் கடைசி வரை சிலுவை மட்டுமே பின்தொடர்ந்து சென்ற ஒரே நபராக யோவான் திகழ்கிறார். அதனால்தான் தம் அன்பு தாய் தம் அன்பு சீடராம் யோவானிடம் இயேசு ஒப்படைத்துவிட்டு உயிர் விடுகிறார். இதிலிருந்தே இயேசு மற்றும் யோவான் இருவரும் இடையே நிலவிய பாசமும் நெருக்கமும் புலப்படுகிறது.
இயேசுவின் உடலை காணவில்லை என்று மகதலா மரியா கூறியவுடன் விரைந்து முதலில் ஓடினாலும் பேதுரு வரும் வரை உள்ளே நுழையாமல் யோவான் காத்திருந்து மூத்தோருக்கு மதிப்பளிக்கிறார். கோவிலின் அழகு வாயிலில் இருந்த கால் ஊனமுற்றவரை பேதுரு குணப்படுத்திய போதும், தமது இரண்டாவது மறையுரையை பேதுரு நிகழ்த்திய போதும், பேதுரு கைது செய்யப்பட்ட போதும், தலைமை சங்கத்தின் முன் விசாரணையின் போதும் உடனிருந்து தமது தோழமையை யோவான் வெளிப்படுத்தினார். திருத்தொண்டர்களுள் ஒருவரான பிலிப்பு சமாரியாவில் நற்செய்தி அறிவித்த பிறகு பேதுருவையும் யோவானையும் சமாரியாவிற்கு அனுப்பினார்கள். சமாரியா சென்று அங்கிருந்த மக்களுக்கு தூய ஆவியை பெற்றுக் கொடுத்தார்கள். எபிசில் நற்செய்தி அறிவித்த யோவான் 49 ஆண்டு நடைபெற்ற எருசலேம் முதல் சங்கத்திலும் பங்கேற்றுள்ளார். கொடுங்கோல் தொமிசியன் காலத்தில் மீது கைது செய்யப்பட்ட ரோமை யோவான் இழுத்து வரப்பட்டார். அங்கு கொதிக்கும் எண்ணெய் கொப்பரைக்குள் போடப்பட்டதும் விஷம் கொடுத்தபோதும் இறக்காமல் இருந்ததால் பாத்மோஸ் தீவிற்கு நாடு கடத்தப்பட்டார். அங்கிருக்கும் போதுதான் திருவெளிப்பாடு நூல் எழுதினார். 96ஆம் ஆண்டு நெர்வா என்னும் ரோமைய அரசன் யோவானை விடுவித்து எபிசேருக்கு அனுப்பினான். அந்நகரில் இருந்தபோது யோவான் நற்செய்தி நூலை எழுதினார். 100 ஆண்டு இயற்கையின் முறையில் யோவான் இறந்தார். யோவானை அடக்கம் செய்த பிறகு அவன் இறக்கவில்லை, ஓய்வெடுக்கிறார் என்று அவர்கள் நம்பினார்கள். வருடத்திற்கு ஒரு முறை அவருடைய கல்லறையில் இருந்து நறுமணக் காற்று வீசி நோயாளிகளை குணமாக்கியது. எனவே சில பக்தர்கள் அவர் இறக்கவில்லை, அப்படியே மறைந்து விட்டார் என்று நம்பினார்கள். புனித யோவானே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.